கவர்மெண்ட் 3 மடங்கு திறந்து, பரந்தூரில் வீட்டு மனை, பரந்தூரில் பிளாட் விற்பனை, பரந்தூரில் ஏர்போர்ட் அருகில் விற்பனை. இங்க கோயம்பேட்டுல பஸ் இல்லைன்றதுக்காக கிளாம்பாக்கத்துல போய் பஸ் ஏறதுக்கு 2000 ரூபாய் டாக்ஸிக்காரங்க வாங்க ஆரம்பிச்சாங்க. விவிஐபியா போறவங்களோ அல்லது மினிஸ்டர்ஸா போறவங்களோ வண்டி எடுத்தாங்கன்னா, வெஹிக்கிள் எடுத்தாங்கன்னா டிராபிக்கை கிளியர் பண்ணி ஜாலியா போயிட்டு வருவாங்க. 45,000 ரூபாய் கொடுக்கறதுக்கு 45 நாள் அலைய விட்டாலும் 4.5 வருஷம் ஆனாலும் கிடைக்காது.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் திரு Hari Krishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக கிட்டத்தட்ட 910 நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் போராடிட்டு வராங்க. அங்கே உண்மையான நிலவரம் என்ன? எதுக்காக இவ்வளவு எதிர்ப்பு?
910 நாள்னா சும்மா இல்லை, கிட்டத்தட்ட 3 வருஷம்.
கிட்டத்தட்ட 3 வருஷம்
365 நாள் ஒரு வருஷத்துக்குன்னா கிட்டத்தட்ட 3 வருஷமா ஒரு மக்கள் போராடுறாங்கன்றது இன்னைக்குதான் பேசுறோம். அதுவே நம்ம எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கோன்றதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் இது. அதாவது சென்னையில நமக்கு பல்லாவரம் இருக்கிறதுலயே நீங்க வந்து மற்ற எல்லா ஸ்டேட்டும் கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா, நான் சொல்றது இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்லயுமே ரொம்ப ரொம்ப ஈஸியஸ்ட் அக்சஸ்ல சிட்டிக்குள்ளேயே ஏர்போர்ட் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சிட்டியும் ஸ்டேட்டும் தமிழ்நாடு சென்னை தான். ஏன்னா நீங்க வந்து பல்லாவரத்துக்கு அரை மணி நேரத்துல எங்க இருந்து வேணாலும் ட்ரெயின் மூலியமாவோ மெட்ரோ மூலியமாவோ ஈஸியா பறந்து போய் நீங்க ஏர்போர்ட்ல ஃபிளைட் ஏறி போயிட முடியும்.
போயிடலாம்.
அதுவும் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னையில இருக்கக்கூடிய ஏர்போர்ட். இப்போ கவர்மெண்ட் என்ன ப்ரொபோஸ் பண்ணுதுன்னா, எனக்கு செகண்ட் ஏர்போர்ட் வந்து ஒன்று நம்ம ரெடி பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இந்தியா லெவல்ல கம்பேரிசன் பண்ணும்போது ஹைதராபாத் பெங்களூர் லெவல்ல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஃப்ரீக்குவன்சி, ஃப்ளைட்டோட ஃப்ரீக்குவன்சி கம்மியா இருக்கக்கூடிய இடம் வந்து சென்னையா இருக்கு. ஏன்னா அதற்கான ஃபெசிலிட்டேஷன் இல்லை அப்படின்னு சொல்லி அதை பீட் பண்றதற்காக இன்னொரு ஒரு பெரிய லெவல்ல எல்லாமே ஃபெசிலிட்டிஸ் வரா மாதிரி ஒரு இடத்த தான் பரந்தூர் ஏர்போர்ட் அப்படின்றத அவங்க ப்ரொபோஸ் பண்றாங்க. யூஸ்வலி ஒரு திட்டம் அப்படின்னா அது எந்த எப்பேற்பட்ட திட்டங்களாக இருந்தாலும் அதுல ஒரு நல்லது இருக்கும், ஒரு கெட்டது இருக்கும், அதுக்கு ஒரு ப்ரொட்டஸ்ட் இருக்கும், அதுக்கு ஒரு ஆதரவு எதிர்ப்பும் இருக்கும்.
கெட்டது இருக்கும், ஆதரவு இருக்கும், எதிர்ப்பு இருக்கும்.
இது ரெண்டுமே யூஸ்வலி நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா அதோட ப்ராக்டிக்கல் அண்ட் டிஃபிகல்டிஸ் பார்க்க வேண்டியது நம்ம ரொம்ப ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்ப நம்ம சொன்ன மாதிரி தான் 910 நாள் அப்படின்றது, 900 நாள்ன்றது ஒரு 8 நாளைக்கு முன்னாடி வந்த நியூஸ். இன்னைக்கு வந்து 8 நாள் கழிச்சு 910 நாள் நம்ம பேசுறோம்னா, விஜய் அப்படின்ற ஒரு ஃபேம் அது உள்ள வந்ததுனால அது 910 நாள்ன்ற பேரே ரிஜிஸ்டர் ஆகுது. ஓ, அவர் கூட அதை வாய் திறந்து சொல்லல. அவர் உள்ள வர்றதுனால ஏன் வராரு, எதுக்கு வராரு, ஏன் ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க, உண்மையிலேயே போராடுறாங்களானே இப்பதான் தெரியுது.
எத்தனை நாள போராடுறாங்க?
நீங்க உண்மையிலேயே யாருக்கா தெரியுமா போராடுறாங்க, 900 நாளா போராடுறாங்கன்னு யாராவது ஒருத்தருக்கு உண்மையா தெரியுமான்னு பாருங்க. அந்த ஊரை தவிர்த்து வேற யாருக்கும் தெரியாது. நம்ம கூட தெரியாது.
கண்டிப்பா
அடுத்தடுத்த நாள் போயிருப்போம். நம்ம பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கிறதுல போராடிட்டு இருந்திருக்காங்க, தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கிறதுல போராடிட்டு இருந்திருக்காங்க. எல்லா நாளுமே அப்படிதான் இருந்திருக்குன்றதே இப்பதான் நமக்கு தெரிய வந்தது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேமோட இன்டர்ஃபயர் வந்து நம்மளது மொத்தமா மாத்தும். அப்ப இங்க என்ன இது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க சுத்தி இருக்கக்கூடிய கிராமங்கள் ஆக்சுவலி நம்ம சென்னை பக்கத்துலயே ஒரு 4 இடம் சூஸ் பண்றாங்க. நீங்க நம்ம தாம்பரம் சைட்ல இருந்து நியர்பையும் பாக்குறாங்க. பட் என்னன்னா தாம்பரம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது ஆல்ரெடி வந்து ஒரு இந்த கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால பண்ண மாட்டாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பரந்தூர் பக்கத்துல இன்னொரு கிராமமும் இருக்கு. ஸோ அந்த ஊர் கிராமத்தையும் சூஸ் பண்றாங்க. ஆனா பரந்தூர்ல இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டேஷன், பரந்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீர்நிலைகள் இருக்கு, எல்லாமே இருக்கு, மக்களும் இருக்காங்க, இயற்கையும் இருக்கு, நீர்நிலைகள் சார்ந்த ஒரு விஷயமும் இருக்கு. அந்த பக்கம் இன்னொரு ஊர் இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அந்த அந்த ஃபெசிலிட்டில ஆனா மக்கள் அதிகமா இருக்காங்க. பரந்தூரை கம்பேர் பண்றதை விட மக்கள் அதிகமா இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 500 ஃபேமிலி அதிகமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ,
ஸோ இவங்களை 500 ஃபேமிலி அதிகமா இருக்கிறத வெளியே அனுப்புறதை விட 500 ஃபேமிலி கம்மியா இருக்கிற இடத்த வெளியே அனுப்பணும் அப்படின்றது கவர்மெண்டோட ப்ரொபோசல். அப்ப வந்து சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் சுத்தி இருக்கக்கூடியவங்க ஒவ்வொருத்தரும் கூப்பிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் பேனல்லாம் பண்ணும்போது எல்லா சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்க. யாரும் வந்து இது சொல்ல, ஏன்னா கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா இதை பாதிக்காதவாறு அழிக்கப்பட்ட நீர்நிலைகளை திருப்பி உருவாக்கி அதே நீர்நிலைகளை நம்ம வந்து மீட்டெடுக்கிற வேலையை பண்ணலாம் அப்படின்றாங்க. ஒரு ஏர்போர்ட் ஃபார்ம் பண்ண போறாங்க அப்படின்னா கான்கிரீட் போடுவாங்க.
கண்டிப்பா
கான்கிரீட் வந்து ரொம்ப உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய டெப்த் அளவுக்கு ஒரு நல்ல அடி, ஒரு 5 அடி 10 அடி ஹைட்டுக்கு கான்கிரீட் போடுவாங்க. 10 அடி ஹைட்டுக்கு கான்கிரீட் போட்டீங்கன்னா நீர்நிலைகள்ல நீங்க கான்கிரீட் போட்டீங்கன்னா அப்புறம் எப்படி அது நீர்நிலைகளா இருக்கும்? நீர்நிலைகள்ன்றது நீர் வந்தா சேமிக்கிறது மட்டும் இல்ல, ஊத்தாக அது ரெடி பண்ணி வச்சுக்கிறதும் கூட, கிரவுண்ட் வாட்டர்ல அது டிராவல் பண்றதுன்னு நிறைய ஃபெசிலிட்டேஷன் நீர்நிலைகளுக்குன்னு இருக்கு. அப்ப அது நீங்க வந்து கான்கிரீட் போடும்போது அது நடக்காது. அப்படி ஒரு நீர்நிலைகளை அழிச்சு பண்ணணுமா அப்படின்ற கேள்விகளை மக்கள் முன்வைக்கிறாங்க. நம்ம அதை லிசன் பண்ணணும். ரெண்டாவது, இந்த இடம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு செழிப்பாகவும் மாறி இருக்கு, நிறைய விவசாயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா போயிட்டு இருக்கக்கூடிய இடம்.
விவசாய இடம் வேற.
ஸோ அப்படி இருக்கக்கூடிய இடத்த ஏன் அழிக்க விடணும் அப்படின்றது ரெண்டாவதான ஒரு கேள்வி. இப்ப இந்த ரெண்டுத்துக்குமே பதில் சொல்லணும்னா அது காம்பன்சேஷன் தான். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு கிடைக்கக்கூடிய காம்பன்சேஷன் எது வேணாலும் மாத்தும். இப்ப நீங்க வந்து என்னதான் நீங்க விவசாயின்னு எல்லாமே நீங்க பேசினாலும் ஒரு விவசாயிக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய வேல்யூவை விட அதிகமான வேல்யூ அவனுக்கு கிடைச்சதுன்னா அதே காசுல டபுள் இடத்த அவன் வாங்கி போட்டு அவன் திருப்பி விவசாயத்தை பண்ணிடுவான். அந்த ஃபெசிலிட்டிசேஷன் இருக்கும். ஆனா அந்த காம்பன்சேஷன் இப்ப பேசுறது இருக்குல்ல, அதுல எந்த அளவுக்கு வந்து ஆக்சுவல் காம்பன்சேஷன்ன்றது சொசைட்டிக்கு தெரியறது இல்லை. வெளில இருந்து பார்க்கும்போது காம்பன்சேஷன் கிடைக்குது அப்படின்ற அந்த ஒரு மனப்பான்மை மட்டும் தான் தெரியுமே தவிர காம்பன்சேஷனோட வேல்யூ அந்த 1க்கு 3 மடங்கு வேல்யூ நீங்க கம்பாரிசன் பண்ணி பார்க்கணும்.
அதான் 1க்கு 3 மடங்கு தரேன்னு சொல்றாங்களே.
இப்போ எக்ஸாம்பிளா பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு ஒரு 1000 ஏக்கர் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க. கம்மியாலாம் தேவைப்படாது, அதுக்கு இருக்கிறது ரொம்ப பெருசு.
ஆமா, பெருசா தான் கொண்டு வரணுங்கிறாங்க.
அவங்க சொல்றதுல இருந்து நம்ம ரெண்டுமே பேசுவோமே, நன்மை தீமைன்னு பேசுனீங்கன்னா இப்போ ஒரு ஏர்போர்ட் அந்த இடம் வருதுன்னா அந்த சிட்டி டெவலப் ஆகும். அந்த சிட்டி டெவலப் ஆகுதுன்னா அந்த சிட்டில இருந்து டிரான்ஸ்போர்டேஷன் டெவலப் ஆகும், எல்லாமே டெவலப் ஆகும், சுத்தி எல்லா இடமும் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்கும், அக்சசபிலிட்டி கிடைக்கும், எல்லாமே நடக்கும். டெஃபினெட்லி ஒத்துக்கலாம், அதெல்லாம் இல்லைன்னு நம்ம சொல்லவே இல்லை. பட் ஆனா சென்னையில அரை மணி நேரத்துல பல்லாவரத்துல போய் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல நான் ஏறணும்னு நினைப்பேனா, அல்லது 2.5 மணி நேரம் டிராவல் பண்ணி 68 கிலோமீட்டர் தொலைவா இருக்கக்கூடிய பரந்தூர் ஏர்போர்ட்ல போய் நான் ஏறணும்னு நினைப்பேனா? இங்க என்ன பண்ணுவீங்க, இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை க்ளோஸ் பண்றீங்க, அங்க ஓப்பன் பண்றீங்க.
ஆமா
அப்ப நான் வந்து வெளியூருக்கு போனோம்னா திருப்பி இன்டர்நேஷனலுக்கு அங்க போகணும். அங்க இருந்து நான் சென்னைக்கு வரணும்னா 2.5 மணி நேரம் டிராவல். நான் 125 கிலோமீட்டர் பாண்டிச்சேரிக்கும் விழுப்புரத்துக்குமே நான் வந்து 2 மணி நேரத்துல போயிடுவேன். அந்த ஊர்ல இருந்து வர முடியாது. இங்க இருந்து கோயம்பேடு போறதுக்கு எனக்கு 1 மணி நேரம் ஆகும். அதனால தானே கிளாம்பாக்கம் மாத்துனீங்க.
ஆமா,
கோயம்பேடுல இது பண்ண முடியலன்னா கிளாம்பாக்கம் மாத்திட்டு இப்ப கோயம்பேடு ரூட்டுக்காக தான் நான் அந்த சைடு போய் ஆகணும். அப்படி இல்லைன்னா நான் காஞ்சிபுரம் வழியா போனா வாலாஜா போய் அப்படி போய் காஞ்சிபுரம் பிடிச்சி அது போறது அதுவும் எனக்கு காஞ்சிபுரம் போகிறது எனக்கு 1.5 மணி நேரம் ஆகும்.
ஒரகடம் அந்த ரூட்ல போகணும்.
அதுக்கப்புறம் அங்கேருந்து 16 கிலோமீட்டர் நான் உள்ள போகணும். ரெண்டு, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏர்போர்ட்லயே நீ பெருசா பேசுற பெங்களூர் ஏர்போர்ட்டை மாதிரி குறை சொல்லக்கூடிய ஏர்போர்ட் இந்த உலகத்துல யாருமே சொல்ல மாட்டாங்க. நீங்க பெங்களூர்ல போய் இறங்குனீங்கன்னா சார், பெங்களூர்ல இருந்து பெங்களூர் போறதுக்கு, பெங்களூர் ஏர்போர்ட்ல இருந்து பெங்களூர் போறதுக்கு சிட்டிக்கு அக்சஸ் பண்றதுக்கு 2.5 மணி நேரம் ஆகும். இன்னைக்கு அதுக்கு ஏர் டாக்ஸி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதெல்லாம் நீங்க பாருங்க, எப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு ஊர்ல இருந்து ஒரு இடத்துக்கு ஏர் டாக்ஸில யார் போவா? கால் டாக்ஸிலேயே நம்ம ஆளுங்க போக மாட்டாங்க.
ஆமா,
ஏன்னா நம்ம ஆளுங்களே அங்க கட்டுற ஃபிளைட் டிக்கெட் 10,000 ரூபாய்க்கு 10 மாசமா சேர்த்து வச்சு அந்த ஃபிளைட் டிக்கெட் புக் பண்ணிட்டு போறவங்க டாக்ஸிக்கு யாராவது 2000 ரூபாய் 3000 ரூபாய் செலவு பண்ணுவாங்களா?
கண்டிப்பா.
மோர் ஓவர் வந்து 65 கிலோமீட்டருக்கு அதுக்கு மேல சார்ஜ் பண்ணுவாங்க. இங்க கோயம்பேட்டில் பஸ் இல்லைன்றதுக்காக கிளாம்பாக்கத்துல போய் பஸ் ஏறதுக்கு 2000 ரூபாய் டாக்ஸிக்காரங்க வாங்க ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு மக்களோட பிரச்சனையும் நீங்க பார்க்கணும். ஒரு சாதா மகனுக்கு அது அக்சசபிலிட்டிஸ் இருக்கான்றதுதான். விவிஐபியா போறவங்களோ அல்லது மினிஸ்டர்ஸா போறவங்களோ வண்டி எடுத்தாங்கன்னா, வெஹிக்கிள் எடுத்தாங்கன்னா டிராஃபிக்கை கிளியர் பண்ணி ஜாலியா போயிட்டு வருவாங்க. ஒரு சாதா மக்களா நீங்க பார்க்கும்போது அது நடக்காது. அப்ப அந்த ஒரு விஷயத்தை நீங்க பார்க்க சொல்றாங்க. நீர்நிலைகளையும் இயற்கை வளத்தையும் அழிச்சுதான் ஒரு விஷயத்தை நடத்தணுமான்றது அந்த ஒரு கேள்விகளாக இருக்கு. இந்த சைடும் பாத்தீங்கன்னா இது டெவலப் ஆகும், அங்க ஸ்ட்ரக்சரைஸ்ட் ஆகும், எல்லாம் நடக்கும். பட் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்பத்திருந்தே நடக்கிற ப்ரொமோஷன் வெரி சிம்பிள் ப்ரொமோஷன் தான். நீங்க கேட்டீங்களா கவர்மெண்ட்ல வந்து என்ன தராங்க அப்படின்னு கேட்டீங்களா, அந்த இடத்தோட மதிப்பு வேல்யூ 15,000 ரூபாயில இருந்து 20,000 ரூபாய் ஒரு சென்ட்டுக்கு.
ஒரு சென்ட், ஒரு சென்ட். ஆமா,
15,000 ரூபாயில இருந்து 20,000 ரூபாய் அந்த பரந்தூர்ல இருக்கக்கூடிய அந்த ஏர்போர்ட் கையகப்படுத்தக்கூடிய இடத்தோட வேல்யூ. கவர்மெண்ட் 3 மடங்கு திறந்து கேட்கும்போது எப்படி இருக்கும், 3 மடங்கு தராங்கப்பா, சூப்பர்ப்பா, 45,000 ரூபாய் இருக்கா?
45,000 ரூபா.
அவங்க கையகப்படுத்துற இடத்துக்கு எதிர்க்க இருக்கிற இடம் ஒரு சென்ட் 4.5 லட்ச ரூபா.
அப்பா,
அதை ஆல்ரெடி விற்க ஆரம்பிச்சிட்டா ரியல் எஸ்டேட்காரன். பிளாட் போட்டு நீங்க பரந்தூர்னு யூடியூப்ல போய் தேடினீங்கன்னா பரந்தூர் ப்ரொடெஸ்ட் பண்றவங்க பத்தி வராது, பரந்தூர் பத்தின டீட்டெயில்ஸ் வராது.
கன்ஃபார்மா இங்கே தான் ஏர்போர்ட் வரப்போகுது அப்படின்னு.
இப்ப வேணா விஜய் சார் பேசினதுக்கு அப்புறமா பரந்தூரை பத்தி வந்திருக்கலாம். இது வரைக்கும் நீங்க பரந்தூர்னு எது போட்டாலும் பரந்தூரில் வீட்டு மனை, பரந்தூரில் பிளாட் விற்பனை, பரந்தூரில் ஏர்போர்ட் அருகில் விற்பனை, ஃபேஸ் 2 விற்பனை, ஃபேஸ் 3 விற்பனைன்னு எல்லா ஸ்கொயர் ஃபீட் வந்து 800 ரூபாய், 900 ரூபாய், 1000 ரூபான்னு ஒரு ஸ்கொயர் ஃபீட் போட்டு கிட்டத்தட்ட வந்து 2.5 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா, 4 லட்ச ரூபாய் ஸ்டார்ட் ஆகிற ரேஞ்சில் வச்சு ரியல் எஸ்டேட்டை அப்படியே டெவலப் பண்ணிப்பாங்க.
இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அருகில்ன்றுவாங்க.
இங்க எல்லாமே பணக்காரன் டெவலப் ஆகிக்கிறான், ஏழை டெவலப் ஆகுறது இல்லை. இப்போ நீங்க யாரோ ஒரு சாதாரண ஒரு மக்களா இருக்கவன் ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட் வச்சிருக்கவன் அவன் வித்துட்டு அவன் ஒரு 5 லட்ச ரூபா சம்பாதிக்கிறான்னா அது வேற மேட்டர். அவன் ஒரு ஏழைக்கு கிடைக்கிறது. நீ வந்து 40,000 ஸ்கொயர் ஃபீட்டை வாங்கி வச்சு ஒருத்தன் விற்கணும்னு நினைக்கிறவனுக்கு கிடைக்குதுன்னா அதுக்கும் இதுக்கும் வேல்யூ சுத்தமா மாறும். ஸோ நீங்க இதை வந்து ரொம்ப திங்க் பண்ணிக்கணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா யாருமே வேண்டான்னு சொல்லலை, அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணுன்றாங்க. மூணாவது, நம்ம சென்னை ஏர்போர்ட்டே சரியா பயன்படுத்தலை. அங்க பிரச்சனையே இருக்கு நமக்கு.
ஓ,
சென்னை ஏர்போர்ட்ல இடம் இல்லைன்றீங்க, சரி ஓகே, ஏன் மால் கட்டுனீங்க, ஏன் பிவிஆருக்கு எடுத்து கொடுத்தீங்க?
அதானே,
அப்ப பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அவங்களுக்கு கொடுத்ததுனால தான் நமக்கு பார்க்கிங் கிடைக்கல, ஸ்பேஸ் கிடைக்கல, யூட்டிலைஸ் பண்ண முடியல. இருக்கிற இடத்த எல்லாத்தையும் இன்னொருத்தவனுக்கு எடுத்து எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் புதுசா ஒரு இடத்த எடுத்து என்ன பண்ண போறோம் நம்ம? ஸோ இதெல்லாம் வந்து மாடர்னைஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் இதெல்லாம் பண்ணோம். நீங்க நிறைய நாடுகள்ல இருக்கக்கூடிய ஏர்போர்ட் பாத்தீங்கன்னா கடலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சின்ன இடத்துலயே வச்சிருப்பாங்க. ஆனா அதை ப்ராப்பரா அக்சஸ் பண்ணி ரெகுலரைஸ் பண்ணி போடுவாங்க. நம்ம இன்னும் கண்ணாடி விடுறதே ரெடி பண்ண முடியாம தான் இருக்கும், அதையே தடுக்க முடியாம போயிட்டே இருக்கு.
கிட்டத்தட்ட செஞ்சுரியை தாண்டி போயிட்டு இருக்கு அந்த ரெக்க விழுந்தது.
விழக்கூடியது. இது வந்து நம்ம குறிப்பா பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். அதே மாதிரி மக்களோட இதுல இருந்து நீங்க கேட்கிற மாதிரி தான், நீ கொடுக்கக்கூடிய இழப்பீடு 4 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வகுடி மக்களாக தன்னுடைய வாழ்க்கையாக தன்னுடைய ஊராக சொந்த ஊராக பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்த ஒருத்தவன் தாண்டி போனோம் அப்படின்னா அது இடத்துக்கு கிடைக்கிற வேல்யூ மட்டும் கிடைக்காது, அதை தாண்டி அவனோட வாழ்வாதாரத்தை நம்ம பண்ணணும். அப்ப என்ன பண்ணணும், பணம் கூட கொடுக்க வேண்டாம், இதே ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு வயல் இடங்களை கொடுங்க, ஒரு வயல் கொடுங்க, ஒரு இது நிலத்தை கொடுங்க, அந்த நிலத்தையும் நீங்க அப்படியே மாத்தி விடுங்க. இந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்கன்னா கூட மேபி ஒரு வகையில கன்சிடரேஷன் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு.
மாற்றிட்டாங்க கேக்குறீங்க.
மாற்று இடமாக ஒண்ணு ஏர்போர்ட்டை மாற்று இடமா மாத்தணும், இல்லைன்னா இவங்களுக்கு ஒரு மாற்று இடத்தை உருவாக்கணும். நம்ம பார்க்கலையா சார், இப்ப இருக்க எவ்வளவு குப்பத்தை நம்ம காலி பண்றோம்னு சொல்லி இங்க இருந்து கண்ணகி நகருக்கோ செம்மஞ்சேரிக்கோ 22 கிலோமீட்டர் தள்ளி போட வச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்களை எங்க இருந்து அக்சஸ் பண்ண முடியாம கஷ்டப்படுத்துறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சேம் இதுதானே Rajiv Gandhi OMR IT expressway road வந்து டெவலப் பண்ணணும்னு சொல்லி டெவலப் பண்ண ரோடுக்கு காம்பன்சேஷன் காசு இன்னைக்கு வரைக்கும் போய் சேரல. அப்ப எந்த நம்பிக்கையில கவர்மெண்ட் காம்பன்சேஷன் காசு எனக்கு வந்து சேரும்னு நீங்க நம்புவீங்க?
இப்ப அரசு மேல நம்பிக்கை இல்லையா?
நான் உண்மை அது அவங்களுக்கு, அவங்கள பொறுத்த வரைக்கும் மக்கள் கிட்ட பேசின வரைக்கும் தெளிவா சொல்றது என்னன்னா, இது வரைக்கும் நடந்த எதுக்குமே சரியா நடக்கல, இது மட்டும் எப்படி நடக்கும்?
இந்த
இன்னைக்கு எல்லாம் நல்லா பேசுவாங்க, வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா 45,000 ரூபாய் கொடுக்கறதுக்கு 45 நாள் அலைய விட்டாலும் 4.5 வருஷம் ஆனாலும் கிடைக்காது. அப்ப என்ன ஆகும், எனக்கு அந்த 45,000 ரூபாய் வேண்டான்னு போயிடுவாங்க.
கண்டிப்பா
வாழ்க்கை அதுதான். அப்போ சொந்த ஊரே காலி ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல நிற்கும். அப்ப அவர்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு உரிமைகளை என்னத்தை உருவாக்க முடியும் அப்படின்றதுதான். இது கிட்டத்தட்ட எப்படின்னா, அண்ணாமலை படத்துல 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டணும்னு இடத்த கட்டிட்டு முதல்ல இடத்த கட்டலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்க சின்னதா இருக்கக்கூடிய மாட்டுக்கொட்டை சேர்த்து இடிச்சிருங்க அப்படின்ற கதை வரா மாதிரி தான் இந்த மக்களோட நிலைமையை நம்ம பார்க்க நினைக்கிறோம். ஸோ டெவலப்மெண்ட் ப்ராசஸ் ஓகே, அந்த டெவலப்மெண்ட் ஃபர்ஸ்ட் நீடடா, அந்த டெவலப்மெண்ட் நீடடா இருக்கு அப்படின்னா அதை அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதிப்பு இல்லாத என்ன விஷயத்த நீங்க செய்ய போறீங்க அப்படின்றதா ஒண்ணு. அவங்களுக்கு பாதிப்பு இருக்கும் தெரியறதுனால தானே இவ்வளவு தூரம் கத்துறாங்க. அப்ப இதை எல்லாத்தையும் பேசுறதுக்கு தான் இப்ப அவரு உண்மையிலேயே வந்து விஜய் சாரோட டைரக்ஷன் இந்த சைடு திரும்பல அப்படின்னா, பார்வை இந்த பக்கம் திரும்பலன்னா இந்த மக்கள் புறக்கணிக்கப்பட்டிருப்பாங்க, இந்த மக்கள் வந்து கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்காது, இந்த மக்களுக்கான இது இருக்காது. இங்க இருக்கக்கூடிய குடும்பங்களோட எண்ணிக்கை கம்மி. நீங்க டங்ஸ்டன் குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய இடத்துல ஒரே இடம்னு சொல்லிட்டு கிளம்பும் போது அவ்வளவு மனிதர்களும் அவ்வளவு விவசாயிகளும் ஒரு குரலோடு ஒற்றுமையாக வெளியில வரும்போது அனுமதியும் மீறி தன்னுடைய இது பண்ணும்போது அதற்கான அரசாணைகளை வெளியிட முடியும். ஏன்னா அரசுக்கு எப்ப ப்ரெஷர் வரும்னா இவர்களுக்காக ஒரு கூட்டம் பின்னாடி இருக்குன்னு தெரியும் போது அந்த கூட்டத்தை வந்து எதுவுமே இது பண்ண மாட்டாங்க. இங்க கூட்டமே கிடையாது. இங்க போராடுறாங்கன்னா அவ்வளவு பெரிய ஆளுங்கெல்லாம் போராடல, வெறும் குறைந்த பட்சத்துல இருக்கக்கூடிய இன்ஃபுளுயன்ஸ் ஆகாத வெளியே தெரியாத ஒரு சில நபர்கள் போராடுறாங்க.
சாதாரண மக்கள் தான்.
இப்ப விஜய் சார் சொல்லும்போது ஒரு சொன்னாரு, அந்த ராகுல்ன்ற ஒரு பையன் வந்து பேசினதை வச்சு நான் பார்த்தேன் வந்தேன் அப்படின்னாரு. அந்த ராகுல்ன்ற பையனை அதுக்கப்புறம் தான் நமக்கே தெரியும், தேட ஆரம்பிச்சிடும், யாரா அந்த பையன், அப்படி என்னடா பேசியிருக்கான் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம தேட ஆரம்பிக்கிறோம் இல்லையா?
யார் அவன் அந்த பையன் அப்படின்னு.
இங்கதான் இது இருக்கு. ஸோ மக்கள் எப்பவுமே வந்து கொடுக்கக்கூடிய குரல் ஏதோ ஒரு வகையில வரணும். ரீசெண்டா ஒரு மாசத்துக்கு முன்னாடி விகடன் வந்து அவங்கள பத்தி ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணி போட்டிருந்தாங்க. அதுல ஒரு அம்மா வந்து பேசியிருப்பாங்க, என் மண்ணை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அந்த மண்ணு மேல கையை விட்டு அந்த கையோட அந்த மண்ணை இப்படி வச்சு நான் விட்டு தர மாட்டேன் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க. இது எப்படி இருக்கும்னா, என் குழந்தைய நான் விட்டு தர மாட்டேன்னு என் குழந்தைய நான் அள்ளி அணைச்சிக்கிற மாதிரி அந்த மண்ணை அழைச்சிருப்பாங்க. அதுல உண்மைத்தன்மை அதிகமா இருந்தது.
அந்த மாதிரி வந்து ஒரு சில ப்ராசஸ் பண்ணும்போது, எக்ஸிக்யூட் பண்ணும்போது நாம என்ன பண்ணணுன்றதை திங்க் அவுட் பண்றது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ஆனா இதை பாலிடிக்ஸ் ஆக்குறதோ இது மூலியமா பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறதோன்றதும் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்றதான் இங்க பிரச்சனை.
கண்டிப்பா. அதை சுத்தி
அது நடக்கலைன்னா ப்ராப்ளம் இல்லைல்ல, அது நடக்குதுன்றதுதான் இப்ப பெரிய பிரச்சனையா இருக்கு.
இல்ல ஜி, எனக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இதே இடத்துல கிட்டத்தட்ட பல ஏரிகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஏரியெல்லாம் இப்ப க்ளோஸ் பண்ணா சென்னைக்கு வெள்ளம் வந்துடும் அப்படின்னு சொல்றாரு விஜய்.
வெள்ளம் சென்னை காலி,
அது எந்த அளவுக்கு உண்மை?
ரொம்ப உண்மை, 100% உண்மை. நீங்க அதுல மாற்றுக்கருத்தே சொல்ல முடியாது சார். சென்னை நீங்க இப்ப சென்னையில வெள்ளம் வரப்போகுது அப்படின்னு ஒரு கண்டென்ட்ல ஒரு வீடியோ போட்டீங்கன்னா கீழே வர கமெண்ட் 100 பேர்ல 60 பேர் ஒரே கமெண்ட் தான் பண்ணுவான். நீ எதுக்கு வந்து ஏரியிலையும் குளத்திலையும் வீடை கட்டின கேட்பானா கேட்க மாட்டானா?
ஆமா,
எல்லாரும் அதானே போடுறான். அப்ப அதே ஏரியும் குளமும் இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல விமான நிலையம் கட்டினா நம்ம சென்னையில இருக்கக்கூடிய விமான நிலையங்களை மழை பெஞ்சாலே விமான நிலையம் வந்து ஓடுறதுக்கு சரியா இல்லைன்னு சொல்லி நிறுத்த வேண்டியதா இருக்குன்னா வந்திருக்குன்னா, அப்ப நீங்க ஏரி குளத்துக்கு மேலேயே வந்து நீங்க விமான நிலையம் கட்டினீங்கன்னா அப்ப அங்க தண்ணி நிக்கத்தான் செய்யும்.
ஓடுபாதையில் ஃபுல்லா தண்ணி வந்துருது.
அந்த தண்ணியை வந்து எடுக்க முடியாது. அப்ப விமான நிலையம் ஆப்ரேட் ஆகாது. நீங்க விமான நிலையம் ஓப்பன் மட்டும் தான் பண்ண முடியுமே தவிர அது ரன் ஆகாதுன்னு சொல்றேன். அப்ப அது முதல் விஷயம். ரெண்டாவது, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம சென்னைக்கு ரெண்டு பக்கம்ல ஒரு ஏரி இருக்கும். ஒண்ணு வந்து புழல்ல இருந்து வரக்கூடிய ஒரு ஏரியாகவும் இன்னொன்னு செம்பரம்பாக்கம் ஏரியாவும் இருக்கும். இது ரெண்டும் தான் நமக்கு வந்து எல்லா இதுவையும் நம்ம கொடுக்கறது. மீதி எல்லாத்தையும் நம்ம இருக்கிறதுலயே தமிழ்நாட்டிலேயே அதிக நீர்நிலைகள் கொண்ட ஒரு மாநகரம் சென்னை மாநகரம்.
சென்னையோட வாழ்வாதாரம் நீர் ஆதாரமே தான்.
ஆனா சென்னை தான். ஆனா அந்த சென்னையில இருக்கக்கூடிய நீர்நிலைகளே இப்ப எதுன்றது பேர் தெரியாம இந்த ரெண்டு பேர் தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு நம்ம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
இப்ப இந்த ரெண்டும் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆனதுனால இது இருக்கு. இந்த ரெண்டும் எப்படி இருக்கும்னா, இப்ப நம்ம சொல்லக்கூடிய பரந்தூர் ஏர்போர்ட் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த 13 நீர்நிலைகளாக இருக்கட்டும், அனைத்து இடத்துலயுமே தண்ணி முதல்ல சேர்ந்ததற்கு அப்புறமா அங்கிருந்து வெளியிடப்படுகிற தண்ணீர் தான் இந்த செம்பரம்பாக்கம் ஏரியிலையும் இந்த பக்கமும் வந்து வரும். இந்த டிவைட் ஆகுறதுல இருந்து வர்றதுனாலேயே தண்ணி இவ்வளவு இன்க்ரீஸ் ஆகி நம்ம சென்னைக்கு இவ்வளவு வெள்ளங்கள் வருஷா வருஷம் கம்பல்சரி ஒரு 4 வாட்டி வெள்ளத்தோட நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய இதை பாக்குறோம்.
நவம்பர் டிசம்பர்னா யோசிக்கிறோம்ல.
அப்ப அங்க இருக்கக்கூடிய நீங்க பாருங்க, அதுல இருந்து எக்ஸ்ட்ராவா வரக்கூடியதே வெள்ளத்தை உருவாக்குதுன்னா அங்க ஒரு நீர்நிலைகளே இல்லை அப்படின்னா டைரக்டா அது எல்லாமே செம்பரம்பாக்கத்துக்கும் ரெட்டேரி ஏரியிலே தான் மட்டும் தான் நிற்கும். அப்போ மொத்தமா சென்னை வந்து ஒரு மாசத்துக்கு 4 வாட்டி நிக்காது, ஒரு மாசம் ஃபுல்லாவே வெள்ளத்தை தான் மூழ்கி நிற்போம். அப்ப சென்னை காலி ஆகுறதுல நீங்க தண்ணியில வந்து நகரம் மூழ்க ஆரம்பிக்குதுன்னா அதோட ஸ்டெபிலிட்டி போகும், பில்டிங்கோட ஸ்டெபிலிட்டி வீக் ஆகும், மக்களோட டிரான்ஸ்போர்டேஷன் வீக் ஆகும், ரோடு டேமேஜ் ஆகும், எல்லா காசுல வரும். இப்போ நீங்க அங்கிருந்து என்ன கொடுத்தீங்களோ 2000 கோடி ரூபாய்க்கு நீங்க ப்ராஜெக்ட் பண்ணீங்கன்னா இங்க 5000 கோடி ரூபாய் இழப்பீடு வாங்கணும்.
கண்டிப்பா.
அப்ப எதுக்கு நீங்க இழப்பீடுக்காக திருப்பி கேட்டுக்கிட்டே இருப்போமா அப்படின்ற ஒரு கண்ணோட்டம். செயற்கையாக ஏரிகளை உருவாக்கணும்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. பட் அந்த செயற்கை ஏரிகள் வந்து எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் நமக்கு தெரியாது. ஏன்னா இது வரைக்கும் நம்ம எதுவுமே பார்த்ததில்லை, அப்படி ஒன்று நடந்தது இல்லை, அப்படி நடந்தது சக்சீடிங்ன்றது நமக்கு தெரிஞ்சது கிடையாது. ஸோ அப்போ அந்த ப்ராக்ரஸ் அது நடக்குமா அப்படின்னு பார்க்குறாங்க. ஈரநிலங்களாக இல்லையான்றதை பார்க்கும்போது அது ஈரநிலங்கள் வந்து கிடையாது அப்படின்றத மட்டும் வந்து சொன்னா பத்தாது. ஸோ அது வந்து மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இடம்ன்றதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அது காஞ்சி போகாம ஒரு நல்ல ஒரு செழிப்பா இருக்குன்ற விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்ப அதை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து அதை ப்ராப்பரா ப்ரொசீஜர்ஸ் பண்ணாங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி விஜய் சார் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அவங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணி இப்போ ப்ரொட்டஸ்ட்டுக்காக அவங்க வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பேர் நான் இப்போ பேசும்போது கேட்டேன், இவ்வளவு நாள் பேசாம என்ன இப்போ வந்து பேசுறது அது இதுன்னு இது எல்லாரும் தான்.
ஆமா, இப்ப திடீர்னு அரசியலுக்கு லாபத்துக்காக வந்து பேசுறாரு விஜய்.
இப்ப என் வீடியோ கேட்டா கூட நீ யாருடா புதுசா வந்து பேசுறதுன்னு தான் கேட்பாங்க. ஆனா நாம 10 வருஷமா பேசுறோன்றவங்க என்னை வீடியோ பார்த்தவங்களுக்கு மட்டும் தான் தெரியும், புதுசா பாக்குறவங்களுக்கு தெரியாது. பட் ஆனா நான் அப்படி, ஆனா அவர் தெரிஞ்ச ஃபேம்ன்றதுனால எனக்கு எல்லார் மேலேயும் இருக்கக்கூடிய வருத்தங்களே என்னன்னா, எல்லாருமே எப்பவுமே ஏன் குரலே கொடுக்காம இருந்துட்டு ஒரு டைமுக்கு தான் வராங்கன்றதே நமக்கு பெரிய ஒரு வேதனையான ஒரு விஷயம் தான். ஆனா அதே சமயம் நீங்க இன்னொன்னு சிந்திக்கணும் என்னன்னா, எவனுமே குரலே கொடுக்காம இருக்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் குரல் கொடுப்பதற்காக ஒரு வாய்ப்பு உருவாக்குதுன்னா அந்த குரலை ஏத்துக்கும் நம்ம தயாரா இருக்கும். நம்ம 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 புத்தியை ரொம்ப கொடூரமான புத்தி எப்படின்னா, முதல்ல பேசுவாரா அப்படின்னு கேட்பாங்க, பேசினதுக்கு அப்புறம் ஏன் இப்ப பேசுறாரு அப்படின்னு கேட்போம்.
அதை தான் அந்த மக்கள் பாராட்டுறாங்க.
இது இருக்குல்ல, இது வந்து பெரிய பிரச்சனையை தான் உருவாக்கும். ஏன்னா உனக்கு குரல் கொடுக்க ஒரு மனிதன் வேணும்னு எதிர்பார்க்கிற, குரல் கொடுக்கும் போது நீ ஏன் குரல் கொடுக்குறன்றதை நீ கேள்வி கேட்கிற அப்படின்னா அந்த குரலுக்கு வேல்யூ இல்லாம போயிடும். அப்ப அது நடக்காது. இன்னைக்கு நான் 900 நாளாக அவர்கள் போராட்டத்துல இருக்காங்கன்றத அவர் போலன்றது போலன்னா தெரிஞ்சிருக்காது. அப்ப முதல் களமாக அதை ஏற்படுத்திக்கிறேன்னு நினைக்கிறாரு, அரசியல் களமாக அதை பாக்குறோம். நான் என்ன சொல்றேன், யார் வேணாலும் இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுங்க, யார் வேணாலும் எதை வேணா பண்ணுங்க, எனக்கு பிரச்சனையே கிடையாது, எந்த விஷயத்த வேணா பண்ணுங்க. ஆனா உங்களால ஏதாவது நல்லது நடக்குமா? இவ்வளவுதான் மேட்ரு. இந்த நல்லது நடக்கிறதுக்கு நீங்க எந்த அளவுல ஒத்துழைப்பு கொடுக்க போறீங்க, எந்த அளவுக்கு நீங்க பண்ண போறீங்க அப்படின்றத நீங்க பார்க்கணும். தேவையில்லாம வந்து இவ்வளவு பேர் தான் வரணும், இத்தனை ஆள் தான் இருக்கணும், வண்டி இப்படி போகக்கூடாது, இத்தனை வண்டி தான். யார் நம்ம ஜெனரல் செக்ரட்டரி வெங்கட்ராமனா அவரு அந்த இதுல தாவேக்கால இருக்கவரு, அந்த இதுல முக்கியமான அந்த அட்வொகேட்டாவும் இருக்காருல்ல, அவர் வண்டியை வெளில விடாம பிடிச்சி லாக் பண்ணி வச்சிருந்திருக்காங்க போல இருக்கு.
ஆமா ஆமா,
உங்க வண்டிக்கு அலோடு கிடையாது, 5 காருக்கு தான் அலோடு, உங்க வண்டி அதுல லிஸ்ட்ல வரல, நீங்க வெளில போங்கன்னு சொல்லி அவரை பிடிச்சி வச்சிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய நியூஸ் சேனல்ல நம்ம நியூஸ் பார்த்தோம்.
ஆடிட்டர்
இதெல்லாம் வந்து சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம். இது இது இதை எப்படி பாக்குறதுன்னா, இது வரைக்கும் தமிழ்நாடு அரசியல்ல எவ்வளவோ பேர் வந்திருக்காங்க, எவ்வளவோ பேர் பண்ணிருக்காங்க, எவ்வளவோ பேர் எதோ செஞ்சிருக்காங்க, யாருக்குமே வராத ஒரு சில தடைகளை வந்து ஏன் இங்க வருது அப்படின்ற இந்த கேள்வி இருக்கு.
அடக்குமுறை வந்து இப்ப விஜய்க்கு வந்திருக்கு.
இதை வந்து யார் உருவாக்குறா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. இந்த பிரச்சனை தான் நான் வேற மாதிரி பாக்குறேன், ஒரு ட்விஸ்டிங் ஃபுல்லான ஒரு ப்ராசஸா பாக்குறேன். இதுவே இவங்களுக்கான அரசியல் வாக்கை எடுத்து கொடுக்குது. ஓட்டை நீங்க பப்ளிக் கிட்ட ஓட்டை எடுத்து கொடுக்கறது இதுதான் முக்கியமான இடம். நீங்க வந்து ஒருத்தர் மனுஷன் பேசுறதுனாலயோ கேன்வாஸ் பண்றதுனாலயோ அல்லது ஒரு திட்டங்களை கொடுக்கறதுனால மட்டும் ஓட்டுகள் அதிகமாக வர்றதில்லை. அதிகபட்ச ஓட்டுகள் எப்படி வருதுன்னா, ஒரு முக்கியமான நபர்களால நிராகரிக்கப்படும் போது, ஆப்போசிஷன் பண்ணும்போது அவர்களுக்கு ஏன் இவங்க நிராகரிக்கிறாங்க, அப்ப இவர் ஏதோ முக்கியமான ஆள் போல இருக்கு, இவர் ரொம்ப பெரிய பவர்ஃபுல்லான ஆள் போல இருக்கு, இவர்கிட்ட ஆட்சி வந்தா எல்லாமே மாறிடும் போல இருக்குன்ற நம்பிக்கைய தவெக கட்சியினர் கொடுக்கல, மற்ற கட்சியினர் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அழுத்தம் காரணம்
அழுத்தம் அந்த இது என்ன ஆயிடுது, இவங்களுக்கான மைலேஜை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருது. ஸோ அந்த மைலேஜ் வந்து என்ன பண்ணும், இவங்களை அப்படியே அழகா அந்த இடத்துல வந்து கொண்டு வந்துடும். இப்போ ஒவ்வொரு இடமும் நீங்க முதல்ல அவங்கவுங்க பண்ற வேலையை பண்ண விட்டுருங்க. முதல்ல அவர் வரலன்னு உள்ளே உட்காந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாருன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ இன்னைக்கு வந்து அவர் வரும்போது வேற ஒரு கதையை நம்ம சொல்லிட்டோம். இப்போ அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு, உங்களுக்காக நான் நிற்பேன், நான் கூட இருப்பேன் அப்படின்ட்டாரு.
அந்த வார்த்தையோட நிக்குதா இல்ல வேலை நடக்குதான்றதா நம்ம இன்னைக்கு பேசணும்.
கண்டிப்பா.
இனிமே அந்த மக்களுக்கு என்ன பண்ண போறீங்க? இப்போ சரி, நீங்க அது போய் பேசிட்டு வந்துட்டீங்க, சரி முடிஞ்சு போச்சு. இது வந்து மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு கூட்டம் முடிஞ்சுது. சொல்யூஷன் என்ன, என்ன பண்ண போறீங்க? பரந்தூருக்கு ஆல்டர்னேட்டிவ்க்கு நாம என்ன ஐடென்டிஃபை பண்ண போறோம்? நம்ம டீமை வச்சு எப்படி இப்போ நீங்க எப்படி விக்கிரவாண்டியில வந்து விசாலையில ஒரு இடம் பண்ணணும்னு நீங்க கண்டுபிடிச்சிங்களோ அந்த மாதிரி நிறைய இடங்களை கண்டுபிடிக்கலாம், டிஃப்ரெண்ட் ப்ரொபோசல்ஸை கொடுக்கலாம், அந்த ஊர் மக்கள் பண்ணிருக்க வாய்ப்புகள் தரலாம், பண்ணலாம், எது வேணாலும் செய்ய முடியும்.
இல்ல வேற வாய்ப்பு தரலாம். இப்ப இந்த இடம் வேண்டாங்க, இன்னொரு இடம் இருக்கு, இதோட பெட்டரான இடம் இருக்கு, மக்கள் பாதிக்காத இடமா இருக்கு.
கரெக்ட். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி, ஏன்னா எனி which way இது சென்னைக்கு பக்கத்துல இல்ல. சென்னைக்கு பக்கத்துல இருந்திருந்ததுன்னா நீங்க வந்து வேற ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் இல்லைன்றத சொல்லலாம். 70 கிலோமீட்டர் தாண்டி 2.5 கிலோமீட்டர் தான் வச்சிருக்கோம். ஸோ அப்போ எங்க நம்ம பிளான் பண்ணாலும் பெரிய அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ இன்னும் நிறைய பண்றதுக்கான நிறைய இடங்கள் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் அவ்வளோ இடங்கள்லாம் இருக்கு, இல்லாமலாம் கிடையாது. பட் அதை எப்படி எக்ஸிகியூஷன் பண்றோன்னு, ரெண்டாவது இதன் மூலியமாக எப்படி நீங்க மற்ற வாய்ப்புகளை உருவாக்க போறீங்க அப்படின்றதையும் நீங்க பார்க்கணும். அதை காமன் பர்சன்ஸ்க்கும் எப்படி கொடுக்குறீங்கன்றத பார்க்கணும். முக்கியமாக அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன செய்ய போறீங்க? நீங்க இழப்பீடுன்னு கொடுக்கறத டிரான்ஸ்பரன்சி கொண்டு வந்து இவ்வளவு அந்த இடத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவர்கள் என்ன விற்கிறாங்களோ அதை விட 3 மடங்கு கொடுத்தீங்கன்னா அது இழப்பீடாக இருக்கும். அப்ப அவங்க இன்னொரு தொழிலை பண்ணிப்பாங்க, பிசினஸ் பண்ணிப்பாங்க, அது அவங்களுக்கு ப்ரெஷரைஸ்டா இருக்காது.
இப்ப மக்கள் எதிர்பார்க்குற என்னன்னா அரசு மேல நம்பிக்கை இல்லாம தான். தான் இடத்த கொடுத்தா அது வருமா வராதா அப்படிங்கிற ஒண்ணுதான்.
பணம் கொடுக்கவே மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க அவங்க. பணமே கொடுக்கவும் மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. நான் அதுக்கு பதில் வேற எடுத்து எழுதி கொடுக்குறதோ இல்ல வேற விஷயங்கள் என்ன பண்ண முடியுமோ அதை பார்க்க ட்ரை பண்ணுங்க அப்படின்றத நம்ம சொல்ல நினைக்கிறோம்.
கண்டிப்பா பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
மகிழ்ச்சி, நன்றி.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.